எஸ் விஜயகுமார் டைரக்ஷன்ல leosivakumar, gayathrirema, ariyan நடிப்புல வெளியாயிருக்கிற maanbumiguparai படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு கிராமத்துல ஆதிப்பறைங்கிற இசைக்குழுவை நடத்திட்டு வராரு ஹீரோவான leosivakumar. அவரு காயத்ரி ரெமாவை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிறாரு. அந்த இசை தொழில தெய்வமாவும் நினைச்சிட்டு வராரு. ஆனா அந்த குழுவுக்கு ஏகப்பட்ட அவமானம் ஏற்படுது. கச்சேரிக்கு போற இடத்துல எல்லாமே பெண்களை தவறா பாக்குறதுன்னும் ஜாதி ரீதியிலான தாக்குதலும் நடத்துறாங்க. ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கும் போது அங்க ஏற்படும் சண்டைனால தன்னோட நண்பனை கொலை செய்யறாங்க இன்னொரு தரப்பினர். ஹீரோவையும் அந்த கும்பல் கொலை செய்ய முயற்சிக்குது. அதுல இருந்து அவர் தப்பிச்சாரா இல்லையா, நண்பனோட மரணத்துக்கு நீதி கிடைச்சதா இல்லையா, ஹீரோவை கொல்ல நினைக்கிறது யாரு, அதை தெரிஞ்சு கொண்ட ஹீரோயின் காயத்ரி ரமா என்ன செய்யறாங்க, இததான் maanbumiguparai படத்தோட கரு. இந்த படத்தோட ஹீரோ வேற யாரும் இல்லைங்க, திண்டுக்கல் ஐ லியோனியோட மகனான சிவகுமார் லியோ தான். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமும் நடிச்சிருக்காரு. தன்னோட நண்பனோட மரணத்துல அவர் அழுகிற இடமும் அதுக்கு நீதி வேணும் அப்படின்னு துடிக்கிற இடமும் நல்ல நடிப்பு. மனைவியுடனான அந்த அன்பு காட்சியிலையும் ரசிக்க வச்சிருக்காரு. ஆனா அவர் கேரக்டரை வேறு மாதிரியா கொண்டு போய் அவருக்கான வாய்ப்பை ரொம்பவே குறைச்சிருக்காரு இயக்குனர். ஹீரோ நண்பராக வரும் ஆரியனோட நடிப்பு, அவரோட கோபம் படத்துக்கு பிளஸ்னே சொல்லலாம். பெற்றோர் சகோதரன் எதிர்ப்பை மீறி காதல் திருமணம் செய்யும் காயத்ரி ரெமாவோட கேரக்டர், கணவன் மீதான பாசம், தனக்கு ஒரு சோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் காட்டுகிற அழுகை, கோபம் சிறப்பா இருக்கு. ஒரு கட்டத்துல அவர் பெற்றோர் வீட்டுக்கு போகும்போது அங்க சில உண்மைகளை தெரிஞ்சு கொதிக்கிறதா இருக்கட்டும், படத்துல இருக்கிற உருப்படியான சீன்ல ஒண்ணுன்னே சொல்லலாம். அவரும் பறை இசை கலைஞராக மாறினதுக்கு அப்புறம் படம் முடியுது. ஆனா அந்த சீன்கள்ல உயிர் இல்லைன்னு தான் சொல்லணும். அதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாவும் இன்னும் கொஞ்சம் தெளிவாவும் எடுத்திருக்கலாம். கதையில ரவுடிகள், போலீஸ், பைனான்சியர் என ஏகப்பட்ட வில்லன்கள் இருக்காங்க. அனைவருமே வெறுப்பை ஏற்படுத்துற மாதிரி தான் நடிச்சிருக்காங்க. ஹீரோயின் அப்பாவாக வரும் கஜராஜ், அம்மா ரமா சம்பந்தப்பட்ட ட்விஸ்ட் சீன்கள் சில உண்மை சம்பவங்களை நினைவுபடுத்துற மாதிரிதான் இருக்கு. ஆனாலும் அதுல முழுமை இல்லாம ஏனோ தானோன்னு எடுத்திருக்காங்க. பறை இசை, பறை அடிப்பவங்க, அதனால ஏற்படும் சிரமங்கள், அவமானங்கள், ஜாதி ஒடுக்குமுறைகளை சொல்லும் நல்ல கருவாய் இருக்கு. ஆனா அதை சரியா எடுக்காம ரொம்பவே திணறி இருக்காங்க. இடைவேளைக்கு அப்புறம் சம்பந்தமே இல்லாம கதை எங்கெங்கயோ சுற்றி எதுலயோ முடியுது. பெரும்பாலான சீன்கள்ல அழுத்தம் இல்லாம திரைக்கதையும் நேர்த்தி இல்லாம எடுத்திருக்காங்க. ஏகப்பட்ட ஹிட் பாடல்களை கொடுத்த தேவா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இத்தனைக்கும் பறை இசை சம்பந்தப்பட்ட கதை, ஆனா பாடல்களை இதமே இல்ல. தேவா இசையானு சந்தேகம் வர அளவுக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ்ல ஒரு முக்கியமான காட்சியில பறை அடித்தபடி ஆக்ரோஷமா ஆடுறாங்க ஹீரோயின் காயத்ரி. அவர் மூமெண்ட்டுக்கும் பறை அடிப்பதற்கும் எந்த சம்பந்தமே இல்லாம தான் இருக்கு. குறைஞ்சபட்சம் சில நாட்களாவது பறை இசை கத்துட்டு சில சீன்கள்லாம் நடிச்சிருக்கலாம். அப்படி இல்ல அப்படின்னா பறை அடிக்கிற மாதிரி நடிச்சாது இருந்திருக்கலாம். ரெண்டுமே இல்ல. இப்படி ஏனோ தானோன்னு படம் இருக்கு. கிளைமேக்ஸ்ல எதையோ சொல்ல போறாங்க, ஹீரோயின் எதையோ செய்ய போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா டக்குன்னு சப்புன்னு படத்தை முடிச்சிடுறாங்க. ஆக மொத்தத்துல maanbumiguparai பறை இசை சம்பந்தப்பட்ட கதை, சமூக அக்கறையான கதை, ஆனா சவுண்டே இல்லாம சப்புன்னு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.